City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை Pakistan ராணுவ தளபதி அசீர் முனீர் சந்தித்த நிலையில் அந்நாட்டிற்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே நாளுக்கு நாள் போர் தீவிரமாகி வருகிறது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இஸ்ரேலும் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ என்ற பெயரில் ஈரானும் மாறி மாறி ஏவுகணைகளை தாக்குதல் நடத்தி வருகின்றன. மேலும் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் தாங்கள் அணு குண்டுகளோடு உதவ தயாராக இருக்கிறோம் என்று Pakistan கூறியதாக ஈரான் ராணுவ தளபதி ஒருவர் கூறியிருந்தார். முதலில் ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்தது. ஆனால் அமெரிக்காவின் அறிவுரையை ஈரான் கேட்காததால் அமெரிக்காவும் ஈரான் மீது எந்த நேரமும் தாக்குதல் நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சமீப காலமாக பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆதரவளிக்கும் வகையில் பேசி வருகிறது. Pakistan ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு வெள்ளை மாளிகை அழைப்பு விடுத்தது. ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என அசீர் முனீர் கூறியதாலேயே அவருக்கு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் விருந்து வைப்பதாக தகவல் வெளியானது. இதனால் Pakistan மூலமாக இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா நுழைய முயல்வதாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தும் தாக்குதலில் எந்த மூன்றாவது நாட்டிற்கும் இடமில்லை. யாராவது தலையிட்டால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். Pakistan அது போன்ற முடிவை எடுக்காது என நினைக்கிறேன். இந்த விவகாரத்தில் ஈரானுடன் Pakistan துணை நிற்கும் என்று நம்புகிறேன் என்று ஈரான் தூதர் ஜாவத் ஹுசைனி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.